ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, மும்மொழியை கொண்டு வரதில் என்ன இருக்குது, நாங்கள் வந்து இந்தியை கட்டாயப்படுத்தலை, இல்லை மும்மொழியை கூட ஒரு 3 மொழியை படிங்க தானே சொல்கிறோம் அப்படின்ட்டு. நாங்கள் இருமொழியில் இருக்கிறது உங்களுக்கு என்ன வலிக்குது? நாங்கள் தமிழ் எங்களோட தாய்மொழி, ஆங்கிலம் கற்றுக்குறோம். ஆங்கிலம்ன்றது நான் எங்களுக்கு மற்ற நாடுகள்லேயோ மற்ற இடத்துகளுக்கோ வேலைக்கு போகும்போது பயன்படுத்துறதுக்கு ஆங்கிலம் தேவைப்படுது. அதனால் ஆங்கிலம் கற்றுக்குறோம். உங்களுக்கு ஹிந்தி எதுக்கு நாங்கள் எதுக்கு கற்றுக்கிறணும்? நீங்கள் கேட்டால் அந்த ஒரு அம்மாலா ஒய்ஜியோட மகளாம் சொல்லுது, நீங்கள் பானிபூரிலாம் சாப்பிடணும்னா நான் இங்கிட்டு போய் தேக்பூர் தாலு அப்படின்றது என்னமோ சொல் மொழியில் சொல்லுச்சு, ஹிந்தியில் நம்மளுக்கு தெரியாதுல்ல அது அப்படின்னு தான் கேட்க முடியும். நீங்கள் தமிழில் கேட்டு பாருங்கள். ஏம்மா அவன் வந்து நாய் என்கிட்ட வந்து பானிபூரி வைத்து பொழைக்கிறதுக்கு வந்திருக்கான், அவன்கிட்ட போய்கிட்டு நாங்கள் அவன்கிட்ட ஹிந்தி கற்றுக்கிட்டு அந்த பானிபூரி வாங்கி தாங்க திங்கணுமா? பானிபூரிக்கு முதல் கெடுதி, அதை வாங்கி திங்கிறதுக்கு நாங்கள் ஹிந்தி வேறு கற்றுக்கிறணுமா? நீ சொல்லு, மற்ற மாநிலத்தில் போய் இப்போ சொல்லு, ஏங்க நீங்களாம் தமிழ்நாட்டுக்கு தாண்டா பொழைக்க போகிறீங்க, தமிழை கற்றுக்குங்கடா, அங்கே போனீங்கன்னா தமிழில் பானிபூரி வேணுமாமா அப்படின்ற பானிபூரி வேணுமாயா அப்படின்னு கேட்குறதுக்கு தமிழை கற்றுக்குங்கடா, சில வார்த்தையாக கற்றுக்குங்கடான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன் அங்கே போய் தமிழ் மொழியை கட்டாய மொழின்னு சொன்னால் ஏற்றுக்குருவானா அவன் மற்ற மாநிலத்தில்? இங்கே வந்து உங்களுக்கு என்ன வலிக்குதுன்னு கேட்குறேன். நாங்கள் அறிவு சார்ந்து இருக்கிறது உங்களால் ஏற்றுக்கிற முடியலை. இந்திக்காரன் மாதிரி நாங்களும் இந்தி மொழி பேசிக்கிட்டு அறிவு இல்லாமல் இருந்தோம்னா இல்லை. இன்றைக்கி வெளிநாட்டுகளில் பாருங்கள், உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறது ஃபுல்லாமே தமிழர்கள். ஐயா அப்துல் கலாம்லாம் இருந்தார், இந்தியாவோட விஞ்ஞானியாக இருக்கும்போது அவர் என்ன இங்கே அரசு பள்ளியில் படிச்சுட்டு போனவர் தானே? அவர் என்ன ஹிந்தி கற்றுக்கிட்டு போனாரா? ஹிந்தி கற்றுக்கிட்டு போய் தான் வந்து ஜனாதிபதி ஆனாரா? அதுக்கு தான் நீங்கள் கொடுத்தீங்களா? ராக்கெட்டு விடும்போது அவர் என்ன ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் விட்டாரா? சும்மா போகிற போக்கில் இங்கே இருக்கிற என்ன ஐயா அம்பேத்கரே என்ன சொன்னார்? இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஒரு உரிமை கொண்டாடணும்னு ஒருத்தர் இருக்காங்கன்னா அது தமிழர்கள் தான். ஏன்னா தமிழ் மொழி தான் எல்லாம் பரவலாக. நீங்கள் சொல்கிறீங்களா இந்தியான்றது வெள்ளைக்கார வேறு வரதுக்கு முன்னாடி இந்தியான்னு ஒரு நாடே இல்லை. அவன் வந்ததப்போ எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற ஒரு பேர் வந்து வச்சுட்டு போயிட்டான் இந்தியான்றது. அதுக்கு முன்னாடி சிவகங்கை ஆண்டாங்கன்னா சிவகங்கை ஒரு நாடு தான். தஞ்சாவூர் ராஜராஜ சோழனா அவர் ஒரு நாடு தான். இதே மாதிரி ஒவ்வொரு மாநில இப்போ சொல்கிறோம்ல, ஒவ்வொரு இதுக்கும் மன்னர்கள் இருந்தப்பல அவங்க நாடு தான் சொல்லுவாங்க. அவங்க ஊரெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த ஊருக்கு நான் தான் மன்னர்னு சொல்ல மாட்டாங்க, இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னர்னு சொல்லுவாங்க. அதை ஃபுல்லாக ஒருங்கிணைச்சு வச்சதுக்கு பேர் தான் இந்தியான்றது. நீங்கள் என்ன மாடானா இன்றைக்கி இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், எல்லாமே மொழி எல்லாமே பேசுனது ஃபுல்லாமே தமிழ் மொழி தான். தமிழில் பிற மொழி கலந்து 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 பேசி நீ கன்னடமாகி போச்சு, மலையாளமாகி போச்சு, இப்படித்தான் போச்சே தவிர நீங்கள் ஹிந்தி வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? 600 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்துச்சு ஹிந்தி. நான் கிட்டத்தட்ட 5000 வருஷத்துக்கு முன்னாடியே பேசப்பட்ட மொழி தமிழ் மொழியில் குறைஞ்சபட்சம். அன்னைக்கே இரும்பை கண்டுபிடிச்சிருக்கான்ல. இன்னைக்கு சொல்கிறீங்கல்ல வரலாற்று அறிஞர்களை வச்சு, நாங்கள் சொல்லலை, வரலாற்று அறிஞர் சொல்கிறாங்கல்ல. கீழடி நாகரிகம் எப்போ இருந்துச்சு?
அதுக்கு மேலே அப்போ கீழடி நாகரிகம் இருக்கும்போது இந்தி எங்கே இருந்துச்சு? சமஸ்கிருதம் எங்கே இருந்துச்சு? சும்மா போகிற போக்கில் வந்து சமஸ்கிருதத்தை இந்தியை பூர்த்தனம் பண்ணுறக்காண்டி எங்கள் பிள்ளைகள் வந்து அறிவு சார்ந்து இருக்கக்கூடாது. அதை மக்களுக்கு ஒரு இயல்பு என்னென்னா, வேறு எதை கற்றுக்கிறாத. ஏன்னா இங்கே எவ்வளோ தெளிவாக பேசினாலும் கூட அவனுக்கு புரியாது. இதே வேறு ஒரு ஊரில் இருந்து ஒருத்தன் பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் நல்லா பேசினார்ல அப்படிம்பா. ஏன்னா உள்ளூர்கார் இன்னொன்று சொல்லுவாங்கல்ல, உள்ளூர்காரன் பேசுகிறது வந்து இவங்களுக்கு புரியாது. அது மாதிரி ஹிந்தி வந்து பேசினா நீங்கள் அறிவாளின்னு நினைக்கிறது பெரிய முட்டாள்தனம். இங்கே போய் சிபிஎஸ்சி ஸ்கூலில் போய் படிக்கிற பெருமையாக நினைக்கிறான். என் பிள்ளை தமிழ் தெரியாது. ஏன்டா வெக்கப்படுறா நாயே, உனக்கு பிறந்த பிள்ளை தமிழ் தெரியலைன்னா அது என்னடா அர்த்தம்? என்ன அர்த்தம் அது? நீ தமிழ் நீ எல்லா மொழியும் கற்றுக்க, உனக்கு தவறு இல்லை. ஆனால் தமிழ் கற்றுக்கிறான் இன்னொரு மொழியை கற்று என்ன போகிற? நம்ம ஆத்தா அப்பானுக்கு சோறு போடாமல் மற்றவனுக்கு சோறு போட்டு நீ என்ன பண்ண போகிற? தாய் தந்தையை பட்டினி போட்டு வேறு ஆளுக்கு சோறு போட்டால் உனக்கு புண்ணியம் கிடச்சிருமா? மொதல் மொழியை நேசிக்கணும், மொழியை சுவாசிக்கணும். அண்ணா ஏற்கனவே என்ன சொன்னார்? எங்கள் கொள்கை பிடிப்புன்றதும் இருமொழி கொள்கை தான். எங்களுக்கு கட்சியோட கொள்கைன்றது வேட்டி மாதிரி. கட்சி பதவி முதலமைச்சருக்கு வருங்க, முதலமைச்சரோ அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினர்ன்றது துண்டு மாதிரி. கொள்கை இருந்தால் தான் நீங்கள் அதிகாரத்துக்கு வர முடியும். துண்டு எங்களுக்கு தேவையில்லை. வேட்டின்றது மானம், நம்மளுக்கு மானம் மாதிரி, அதாவது கொள்கை. துண்டுன்றது பதவி மாதிரி. இன்றைக்கி இருக்க துண்டு, தோளில் துண்டு போட்டிருக்கேன், துண்டை தூக்கி போட்டு நான் வாட்டுக்கு நடந்து ரோட்டில் நடந்து போக முடியும். வேட்டியை அவுத்து விட்டு நடந்து போக முடியாது. அதை முத புரிஞ்சுக்கிறணும். முத கட்சியோட கொள்கை இருந்தால் தான், சித்தாந்தம் இருந்தால் தான் நம்ம அதிகாரத்துக்கு வர முடியும். அது எந்த கட்சியாக இருந்தாலுமே முத யோசிங்க. உங்களுக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு கொள்கையில், அந்த கொள்கையை நீங்கள் முத கடைப்பிடிங்க. நானும் சொல்கிறேன், திமுக தொண்டர்களுக்குமே சொல்கிறேன், நம்ம பிள்ளைகளை எல்லா கூட்டத்துக்கும் கூட்டிகிட்டு வாங்க, எல்லா ஆர்ப்பாட்டத்துக்கும் கூட்டிகிட்டு வாங்க, எல்லா பொதுக்கூட்டத்துக்கும் கூட்டிகிட்டு வாங்க. முதலமைச்சர் என்ன பேசுகிறாருன்றதை கவனிக்க சொல்லுங்கள். இங்கே உள்ள அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு கவனிக்கப்படுங்க சொல்லுங்கள். சட்டமன்ற உறுப்பினர் என்ன சட்டமன்றத்தில் பேசுகிறாருன்னு கவனிக்க. ஏன்னா நமக்காண்டி தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்காரு. இதே இடத்துல எடப்பாடி, அடிமை எடப்பாடி இருந்தால் என்ன நினச்சி பாருங்க. இந்த 2-3வது ட்ரிப்பு பிஜேபி ஒன்றிய அரசு வந்திருக்கு. இந்த இடத்துல அடிமை எடப்பாடி முதலமைச்சராக இருந்தால் நினச்சி பாருங்க, ஒரு சத்தமே இல்லாமல் கொண்டு வந்துடுவாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவன் 2152 கோடி நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா உங்களுக்கு உடனே தரோம்னா, நீ 2000 கோடி இல்லை 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்கள் அது அன்னைக்கு சொல்லார் காமராஜர் பிச்சை எடுத்தாவது படிக்க வைக்கணுன்ற மாதிரி. இன்னைக்கு நாங்கள் எதுக்கு நினைக்கிறோம்னா, இன்னைக்கு நினச்சி பாருங்கள், அம்மையாருக்கு ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டவங்க அதிமுக ஓட்ட போடணும்னா அறிவு சார்ந்த ஆளுகள் இருந்திருக்க மாட்டாங்க. நீங்கள் அரசு வேலையில் இருக்கிறவங்களும் சரி, நல்லா புத்தகம் படிக்கிறவங்களும் சரி, நல்ல பகுத்தறிவாக யோசிக்கிறவங்களாம் திமுக தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. நீங்கள் தபால் ஓட்டில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சும், அது திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் தபால் ஓட்டு அதிகபட்சம் திமுகவுக்கு தான் விழுங்க. ஏன்னா தபால் ஓட்டு போடுறவங்கள யார்? ஒரு அதிகாரியாக இருக்கிறவன், ஒரு இடத்துல ஆசிரியராகவோ ஒரு அதிகாரியாவோ ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற தான் அவன் யோசிப்பான், யார் வேணும், யார் வேணும், நம்மளை யாரை ஆண்டா அந்த பிள்ளை நம்ம பிள்ளை நல்லா இருக்கணுன்றது அவனுக்கு தெரியும். அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பின்னாடி இருந்த ஒரு ரசிகர் கூட்டம் தான், ஐயா எம்ஜிஆருக்கு பின்னாடி இருந்த ஒரு ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டம் தான் அவர் பின்னாடி போய் நின்றுச்சே தவிர அறிவு சார்ந்தால் யாருமே திமுக விட்டு போகலை. அதை நீங்கள் முதல் புரிஞ்சுக்கிறணும். அப்போ என்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பிள்ளைய முதல் அறிவாக இருக்கணும்னு நினைக்கிறார். நம்ம பிள்ளைகளை அறிவாக்கணும், என்ன நினைக்கணும், படிக்கணும். அதுக்கு எதிராக என்ன செய்யலாம்? இலவசங்களை விடு, முத கல்விக்கு நிதி கொடு. ஏழை மாணவர்கள் வந்து 12வது வர கல்லூரிக்கு வரானா அவனுக்கு மாதம் 1000 ரூபா கொடு. மாணவிகளுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. அப்புறம் மாணவர்களும் படிக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் தானே படிக்கணும், ரெண்டு பேருமே நம்ம ரெண்டு கண்ணு மாதிரி தான் அப்படின்ற மாதிரி மாணவிக்கு உரிமை தொகைன்னு சொல்லி பெண்களுக்கு நீங்கள் 10,000 15,000 சம்பளம் வாங்கினா கூட வீட்டில் பெண்களுக்கு ஒரு 1000 ரூபா காசு கொடுக்க மாட்டாங்க, ஜாமான் வாங்கி கொடுப்பாங்க. அந்த பெண்களுக்குன்றது இலவசம் இல்லாமல் உரிமை தொகை. ஏன்னா அவங்க கட்டுற வரியில தான் அம்மை அரசு இயங்குது. நீ சொல்கிறீல்ல, உங்களுக்கு எதுக்கு நாங்கள் மும்முளை கொடுக்கறதுல நாங்கள் நிதி தர மாட்டோம்ன்றீல, ஓட்ட எதிரா நிதி எல்லா மாநிலமும் கட்டலைன்னா நீ இப்போ எப்படி சொல்கிறான்னா, கீழே ஒரு 10 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 15-20 வீடு இருக்குது. மேலே ஒருத்தன் மொட்டை மாடியிலே உட்காந்துக்கிறான், அவனுக்கு எந்த வேலைக்கும் போக மாட்டான், அவன் மேலே உட்காந்துருப்பேன். நம்ம ஃபுல்லாக சம்பாரித்து நம்ம இப்படி இப்படி கட்டுறோம் பாருங்க, வாங்குறது கொள்றதெல்லாம் அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்து வைக்கிறோம். என்ன கொடுத்து வைக்கிறோம்? நாளைக்கு ஒரு வெள்ளம் வந்தாவோ ஒரு இதுக்கு ஒரு பொதுவான ஒரு ஆள் வேணும், நம்மளாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு வேணும்ன்றக்காண்டி தான் அந்த ஒன்றிய அரசு அவன்கிட்ட கொண்டு போய் நிதியை கொடுக்குறோம். நம்ம ஊசி பாசியிலேருந்து ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினாலும் சரி, ஒரு புத்தகம் வாங்கினாலும் சரி, நோட்டு வாங்கினாலும் சரி, நம்ம தலைக்கு தைக்கிற எண்ணெய் வாங்கினாலும் சரி, சோப்பு வாங்கினாலும் சரி, எல்லாத்துலேயுமே வரின்னு ஒன்று போடுறான். அது தயாரிப்பு போக வரின்னு ஒன்று போடுறோம். அது மாநில அரசுக்கு வளருது, ஒன்றிய அரசுக்கு வளருன்றது நிதி இருக்குது. அதை வசூல் பண்ணி கட்டுறது யார்? நம்மளோட மாநில அரசு தான் கட்டுது. மாநில அரசு கொண்டே கொடுக்குது. இன்றைக்கி சுங்க வரி யார் யார் இடத்துல, இந்தியான்ற தனி நாட்டுக்குள்ளே போகிறோமா? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தானே போகிறோம். அந்த வரி யார்கிட்ட போகுது? வரி எது கட்டுறோம்? அது கல்விக்குன்னு ஒரு 6% இருக்குது. நீ 1 ரூபா கட்டுறீங்கன்னா, வரின்னு ஒரு ரூபா கட்டுறீங்கன்னா அது கல்விக்குன்னே 6 பைசான்றது இருக்குது. அந்த கல்விக்கான நிதியை தான் ஒன்றிய அரசு வச்சுருக்கு. அந்த ஒன்றிய அரசு வச்சுருக்கிறது இப்போ கடைசியாக வச்சிருக்க உதவி, அது லட்சக்கணக்கான கோடிகள் இருந்தாலும் கூட கடைசியாக ஒரு 2152 கோடி நிப்பாட்டி வச்சுருந்தான். அவன் என்ன சொல்கிறான், நீ இதை ஒத்துக்க, நான் உனக்கு உடனே நிதி கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அப்போ என்ன அர்த்தம்? ஏன்டா உயிரை விட்டு விடும்னா விட்டு கொடுப்போம், கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்கள் என்ன, நாங்கள் நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிற எல்லாத்துக்கிற தமிழ்நாட்டு அறிவு சார்ந்த ஆளுங்க இருக்கும்டா. அவன் எல்லாரும் எதை திங்கிறான்றக்க நாங்கள் திங்க முடியாது. நாங்கள் எதை திங்கணுன்றது நாங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன உடை உடுத்தணுன்றது நீ முடிவு பண்ணாத. நாங்கள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பயப்படாமல் அவனை சொன்னார். நீங்களாம் நினச்சி எந்த மாநிலத்து முதலமைச்சர் அதை சொல்லலை. ஒரு நிமிடம் போகாது நாங்கள் கட்டுற வரி பணத்தை கட்ட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு. அதை புரிஞ்சுக்கிறணும். நாங்களாம் கட்டலைன்னா உனக்கு எதிரா மோடிக்கு ஏது வரி?
நாங்கள் தமிழ்நாட்டு சாலையை பயணிக்கலையோ, தொடர் வண்டியில் ஏறலையோ, ஏதோ இப்போ நாங்கள் கட்ட வரி கட்டலைன்னா உனக்கு ஏது வரி? ஏன் நீ கொண்டு வந்து பெட்ரோலை இறக்கி எங்கிட்ட வித்தாத்தானா? நாங்களே வெளிநாட்டிலேருந்து இறக்க பண்ண முடியாதா? அதை செய்யக்கூடாது. ஏன்னா ஒருமைப்பாடை மீறுற மாதிரி இருக்குன்றதுனால தான் இந்திய ஒன்றிய கட்டுப்பாட்டில் நிற்கிறோம். எங்களை பிரிச்சால சூழ்ச்சியை நீங்கள் எங்களை பேச வைக்காத. நாளைக்கு உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், என் பிள்ளையோ என் மயனை இப்படி பேசிக்கிட்டு இருப்பான்னு நினைக்காத. ஒரு கட்டத்துக்கு மேலே ஜல்லிக்கட்டுக்கு போராடின மாதிரி எங்களை பிரித்து விடுங்கடான்னு சொல்லி போராட்டம் பண்ண சூழ்நிலைக்கு தள்ளப்படாது. நீங்கள் நினைக்கிற, நீங்கள் எப்படா போய் இந்த சங்கிகளுக்கு பின்னாடி அண்ணாமலைக்கு பின்னாடிலாம் போய் நிற்கிறீ, அடிமை அடிமை பண்ணிக்கலாம்? கொஞ்சம் யோசிங்கடா. திமுக குடும்பம் மட்டும் நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லைடா, உங்களுக்கு சேர்த்து தான் முதலமைச்சர் போராடுறது. இப்போ உங்களுக்கு சேர்த்து தான் நான் போராட்டம் பண்ணுறேன். இன்னைக்கு பொறுத்தவரை நான் நாம் தமிழர் மாவட்ட செயலாளர் இருந்தாலும் கூட இன்றைக்கி நான் திமுக அடிப்படை உறுப்பினர் தான். நான் எதுக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்? ஏன்னா என் பிள்ளைகள் அதில் இருந்துக்கிட்டு இருக்கு. முதலமைச்சர் தான் போராட்டம் பண்ணணும், சட்டமன்ற உறுப்பினர் தான் போராட்டம் பேசணும், அமைச்சர் தான் பேசணும் இல்லை, ஒவ்வொரு உறுப்பினரும் பேசலாம். நான் கட்சியிலே இல்லைனாலும் நான் பேசுவேன். ஏன்னா எனக்கு என் பிள்ளைகளுக்கு நான் கட்சியிலே இல்லைனாலும் இன்றைக்கி நிலைமைக்கு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன். அது முதலமைச்சர் சொன்ன பதவி எடுத்த என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு ஓட்டு போடாத அளவுல ஏன் போடலைன்னு வருத்தப்படுற அளவுக்கு ஆட்சி இருக்கும், என்னோடய ஆட்சி இருக்கும்னாரு. நாங்கள் சத்தியமாக சொல்கிறேன், 2026 திமுக ஓட்டு போடலை. இன்றைக்கி வந்து நாங்கள் திமுக 2026 234 தொகுதி வெல்லணும்ன்றது நினைக்கிறோம். ஏன் இப்படியா கொஞ்சம் முதலமைச்சர் இருக்கார்? இப்படி இன்னைக்கு ஒன்றிய அரசில் இருக்க மோடி ஒரு ஒரு திட்டத்தையும் நம்மளை பூர்த்தி ஒன்றுமலமாக்குறான். நம்மளை எப்படியாவது பேசி மாற்றன்னு பார்க்குறேன். ஏன்னா அவன் சும்மா பிஜேபிக்காரனை கேட்டு போய் கொஞ்சம் ஒரு 10 நிமிடம் உட்காந்து பேசி பாருங்க. அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? பிஜேபின்னு ஒன்று இல்லைன்னா இஸ்லாமியர்லாம் ஆட்டம் போட்டுருவா தெரியுமா, கிறிஸ்தவர்லாம் ஆட்டம் போட்டுருவா தெரியுமா, அவங்கள ஒடுக்கி வைக்கணும்னா பிஜேபி தான் இருக்கணும். ஏன்டா என்னடா ஆட்டம் போட்டாங்க? உங்கள் அக்கா தங்கச்சிகளை கையை பிடிச்சி இழுத்தாங்களா? இல்லை நீங்கள் ஏதாச்சும் என்ன துன்புறுத்துனாங்க? என்ன பண்ண அவங்க? என்னடா வழிபாடுன்றது வந்து எனக்கு ஐயனாரை கும்பிடுவேன், சிவனை கும்பிடுவேன், முருகனை கும்பிடுவேன், அவங்க அல்லாஹ் கும்பிட்றாங்க, அவங்க இயேசுவை கும்பிட்றாங்க, உங்களுக்கு என்னடா வலிக்குது? நாளைக்கே எனக்கு பிடிச்ச இஸ்லாமத்துக்கு கூட மாற முடியும்டா. நாளைக்கு போய் நான் சர்ச்சில் போய் சாமி பண்ண முடியும்டா. ஆனால் நாளைக்கு உயர்ந்த இடத்துல போய் கலெக்டராவோ அதிகாரத்தில் என்னால் இருக்க முடியாது. அது படித்தா தான் இருக்க முடியும். நம்ம பிள்ளைய படித்தா தான் பெரிய நீதிபதி ஆக முடியும். அதை யோசிக்கணும், நம்ம யோசிக்கணும். அதனால தான் நீங்கள் பெரியார் மண்ணுன்னு சொல்கிறோம். அம்பேத்கர் எதுக்கு தமிழர்கள் பிடிக்கும்னா தமிழ்நாட்டு மக்களை அறிவு சார்ந்து இருந்திருக்கான். அதனால் அம்பேத்கர் தமிழ்நாட்டு மக்கள் இன்னொரு பிறப்புன்னு ஒன்று இருந்தால் நான் தமிழராக பிறக்கணும், தமிழராக பிறந்து திருக்குறளை படிக்கணும்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. ஏன் அந்த அளவுக்கு தமிழ் வந்து அறிவு சார்ந்த ஆளுகளாக இருந்திருக்கான் ஆதி காலத்திலிருந்து. அதை சில இதுகள் இந்த பார்ப்பனர்கள் வந்து நம்மளை படிக்காமல் கொண்டு போய் சேர்த்ததுனால தான் ஒரு இடைப்பட்டு ஒரு 1000 வருஷமாக நம்மளோட இந்த படிப்புன்றது இல்லாமல் நம்ம அப்படியே பின்னோக்கி போயிட்டோம். அவன் ஐயர் தான் படிக்கணும், மற்ற எல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டான். நீங்கள் மக்கள் வந்து இது வந்து இன்றைக்கி திமுக ஆட்சி நினைக்காதீங்க, நமக்கான அரசு இருக்குது. 2026 இவங்களால சாணியை கரைச்சி ஊற்றணும். அண்ணாமலைக்கு பின்னாடிலாம் உங்கள் பிள்ளைய போகுதுன்னா நீங்களாம் வேறு மாநிலத்துக்கு பின்னாடி போய் போய் நில்லுங்கடா.
உங்கள் பிள்ளைகள் தான் சேர்த்து நிற்கிறோம். நீங்கள் உங்கள் தாய்மாரெல்லாம் இதை கேட்டு இந்த பதிவை கேட்டீங்கன்னா கேளுங்க உங்கள் வீட்டுக்கார்ட்ட, நீ எல்லாம் பிஜேபியில் இருக்கிறியா, பிஜேபி கொண்டு வந்து ஹிந்தி படிக்கணுன்றானே, ஹிந்தி எதுக்குடா படிக்கணும், பானிபூரி விற்கவா போர்வை, என்னடா அது? அவங்க வாரவே அவன் செய்யணும்டா, கற்றுக்கிட்டு வரணும்டா. நாங்கள் அறிவுசார் வந்து வெளிநாட்டுகளில் போய் உயர்ந்த இடத்துல இருக்கான் அவன், அதை விட்டுப்புட்டு நீ இங்கே வந்துக்கிட்டு ஹிந்தி படிக்கணும் இது படிக்கணும்னா இதை பற்றி பேசினா பேசிக்கிட்டே போகலாம். நான் அடுத்தடுத்த பதிவில் பேசுகிறேன். ஏன்னா நான் என்னென்ன பேசுகிறேன்றது நீங்களும் கேட்கணும். மக்கள் நீங்கள் மட்டும் இல்லை, மற்ற எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. புத்தகங்கள் படிங்க. இங்கே சிவகங்கை புத்தகம் காட்சி ஓடிக்கிட்டு இருக்கு, 2ஆம் தேதி வரை இருக்குது. நாங்கள் அங்கே போனோடனே புத்தகங்களை வாங்கணும்னு உள்ளே போனோம். உள்ளே போனோடனே பெரியாரை பார்க்குறோம். இன்றைக்கி பெரியார் ஒன்று இல்லைன்னு நினச்சி பாருங்கள். எனக்கு ஆதி அப்போல்லாம் எனக்கு ரொம்ப பெரியார் ரொம்ப பிடிக்கும். இப்போ பெரியார் படிக்க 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 பெரியார் அவரெல்லாம் நல்லா வசதி வாய்ப்பாக இருந்தவர் தான். எதுக்கு மக்களுக்காண்டி போராட்டம் பண்ணார்? கடைசி வரை நின்று களத்தில் நின்றார். மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு நின்றார். முடியலைன்னா நம்ம ஓய்வு மருத்துவர் மட்டும் வெளியே கிளம்ப மாட்டோம். உடம்பு நல்லா சரியாகட்டும், அப்போ தான் நம்ம வேலை ஆக்க முடியும்னு நினைப்போம். ஆனால் உடம்பு நல்லா முடியாத டயத்தை கூட மக்களுக்காண்டி போராட்டம் பண்ணாருன்னா, களத்தில் நின்றாருன்னா, ஏன் நம்ம பிள்ளைகளுக்காண்டி நம்ம சந்ததிக்காண்டி நின்றுருக்காரு. அப்புறம் அவரை தூக்கி பிடிக்காம யாரை தூக்கி பிடிக்கணும்? நான் புத்தகங்களை வாங்குறதுக்கு முன்னாடி என் மனைவி போனோன்னே பெரியார் சிலையை குடிச்சு, மாமா இதை வச்சு ஒரு புகைப்படம் எடுத்துன்னு, அது 2 சிலையுமே நான் வாங்கி கையில் கொடுத்துட்டேன். புத்தகங்கள் அப்புறம் வாங்கிக்கிடுவோம், முத பெரியார் சிலை வாங்கு அப்படின்ட்டு அப்புறம் தான் புத்தகங்களை வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா நீங்கள் இதை போய் பயன்படுத்திக்கிங்க. எண்ணற்ற பெரியார் சிலை இங்கே இருக்குது, எண்ணற்ற புத்தகங்கள் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம்னு போது யோசிங்க. நம்ம என்ன சாமி வேணால் கும்பிடலாம், என்ன வேணால் படிக்கலாம், ஆனால் நம்ம தமிழை நேசிக்கணும். தமிழ் இல்லாமல் நம்ம எங்கேயுமே பேசினாலும் தமிழா நீங்கள் தமிழரானு இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் நம்மளோட தாய். நம்ம தாய் தந்தையரை முத நேசிக்கணும், அப்புறம்தான் முத தாயை நேசிக்கணும். அதை நேசிக்கிற விட்டுப்புட்டு ஹிந்தி கற்றுக்கிறோம்னா இது பதிவு நீண்டுக்கிட்டு இருக்குது. நான் அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். இங்கே வந்து இந்தியை இருக்கிறீங்கன்னா நாங்கள் திமுக இருக்கணும்னு வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே எங்கெங்கே ஹிந்தி இருந்துச்சுன்னா நானே கொண்டு போய் பெயிண்ட் வச்சு அடிச்சுட்டு வந்துடுவேன். இருந்தாலும் நாங்கள் ஒரு இன்றைக்கி ஆளுங்கட்சியில் இருக்கோம், முத்துவேல் முதலமைச்சர் ஆண்டுக்கு இருக்கிறதுனால நாங்களே திமுக காரனே நாங்கள் போய் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்றக்காண்டி நாங்கள் பொறுமையாக இருக்கோம். இதே நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் இன்னும் வீரியத்தோடு நிற்போம். ஆளுங்கட்சியாக இருக்கிற சில இதில் கடந்து போகிறோம். நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்கள் வாயை அடக்க வேணும். நீங்கள் மக்களை சந்தித்து ஓட்டு வாங்கி அந்த இன்றைக்கி நிதியமைச்சராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை உடனே தெரியும். அது மோடியாக பார்த்து நீங்கள் ராஜ்யசபா எம்பிகளாக.